Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை இந்த வேளையில எழுப்பி உம்முடைய திருநாமத்தை உணரும்படியாய் தேவரீர் பண்ணியிருக்கிற இந்த பாக்கியத்திற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஆனவர் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய அக்கினி துருடுகளினாலே எங்களை தொட்டு பரிசுத்தப்படுத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய திரு ரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நாங்கள் பரிசுத்தப்பட்டவர்களாய் இந்த வேளையில் உம்முடைய வல்ல பிரசன்னத்தை உணர கிருப பண்ணுங்க அப்பா. சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபோடு இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, மேக தூணாய் இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, அக்கினி தூணாய் இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரங்களிலே காணப்படுகிற பிரசன்னம் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அதனாலே நாங்கள் உம்மை கருத்தாய் செபிக்க, காருண்யத்தோடு செபிக்க, உணர்ந்து செபிக்க, உற்சாகமாய் செபிக்க, ஊக்கமாய் செபிக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நீரே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து உம்முடைய வல்ல கிருபையினாலே மூடிக்கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களா, நன்றி ஆண்டவரே.
அப்பா சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா புத்தியிலே தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையிலே உற்சாகத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வேலையில மேன்மையை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. சகலத்திலும் மேன்மையாய் நேர்த்தியாய் நடத்துகிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நீங்க அருமையாக தந்திருக்கிற பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. தாரமாய் தந்திருக்கிற மனைவியருக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா பெற்றோர்களுக்காய் நன்றி ஆண்டவரே. உடன் பிறப்புகளுக்காய் நன்றி ஆண்டவரே. உற்றார் உறவினருக்காய், நண்பர்களுக்காய், சகலருக்குமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை கண்ணின் கருமணி போல நீங்க வணைந்திருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே. அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட். தூய ஆவியானவர் துணையாக எங்களுக்கு வந்து ஆண்டவரே தேவனுடைய சாட்சிகளா எங்களை மாற்றுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தூய ஆவியே துணையாக வருகிறீர். தேவனின் சாட்சிகளா எம்மையாக்குகிறீர். ஆமென் ஆண்டவரே. தூய ஆவியே துணையாக இருக்கிறீர். தேவனின் சாட்சிகளா எம்மை மாற்றுகிறீர். மனதின் தீமைகளை மன்னித்து விடுகிறீர். மனதின் காயங்களை மாற்றி வருகின்றீர். தூய ஆவியே துணையாக இருக்கிறீர். தேவனின் சாட்சிகளா எம்மை மாற்றுகிறீர். ஆமென், ஆமென், ஆமென். தூய ஆவியே, ஆமென், ஆமென், ஆமென். துணையாக வருகிறீர். ஆமென், ஆமென், ஆமென். தேவனின் சாட்சிகளாய் ஆமென், ஆமென், ஆமென். எம்மை மாற்றுகிறீர். எஸ் லார்ட். மனதின் பாரங்களை போக்கி வருகின்றீர்.
மனதின் காயங்களை ஆற்றி வருகின்றீர். தூய ஆவியே ஆமென் துணையாக இருக்கிறீர். தேவனின் சாட்சிகளா எம்மை மாற்றுகிறீர், எங்களை மாற்றுகிறீங்க. தாழ்வு மனம் நீக்கி தேற்றி வருகின்றீர். தாழ்வு மனம் நீக்கி தேற்றி வருகின்றீர். தடுமாறி நான் விழாமல் தாங்கி வருகின்றீர். தூய ஆவியே ஆமென் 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 துணையாக வருகிறீர். தேவனின் சாட்சிகளா எம்மை மாற்றுகிறீர். பாவ பிடியினின்று மீட்டு வருகின்றீர். ஆமென் ஆமென். பாவ பிடியினின்று மீட்டு வருகின்றீர். பாவ கரை கழுவி தூய்மை தருகின்றீர். தூய ஆவியே ஆமென் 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 துணையாக இருக்கிறீர். தேவனின் சாட்சிகளா எம்மை மாற்றுகிறீர். கல்மன இதயத்தை கரைத்து வருகின்றீர். கல்மன இதயத்தை கரைத்து வருகின்றீர். இதயத்தின் வெறுப்புகளை விலக்கி வருகின்றீர். தூய ஆவியே ஆமென் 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 துணையாக இருக்கிறீர். தேவனின் சாட்சிகளா எம்மை மாற்றுகிறீர். ஆமென் ஆண்டவரே. தூய ஆவி, எஸ் லார்ட், துணையாக வருகிறீர். ஆமென், ஆமென். தேவனின் சாட்சிகளா எம்மை மாற்றுகிறீர். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய மனதின் தீமைகளை மன்னித்து வருகிறீங்க. நன்றி ஆண்டவரே. எங்களுடைய மனதின் மீறல்களை மாற்றி வருகிறீங்க. நன்றி ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய மனதின் பாரங்களை போக்கி வருகிறீங்க. நன்றி ஆண்டவரே. எங்களுடைய மனதின் காயங்களை ஆற்றி வருகிறீங்க. நன்றி ஆண்டவரே. தாழ்வு மனம் எங்களை நீக்கி தேற்றி வருகிறீங்க ஆண்டவரே. தடுமாறி நாங்கள் விழாமல் தாங்கிட வருகிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், பாவ பிடியில் நின்று ஆண்டவரே எங்களை மீட்டிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, பாவ கறை கழுவி எங்களை தூய்மைப்படுத்துகிறீங்க ஆண்டவரே. கல்மன இதயத்தை எங்களுக்கு கரைத்து விடுகிறீங்க ஆண்டவரே. இதயத்தின் வெறுப்புகளை எல்லாம் விலக்கி விடுகிறீங்க ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தூய ஆவியானவர் எங்களுக்கு துணையாய் வந்து ஆண்டவரே தேவனுடைய சாட்சிகளாக எங்களை மாற்றி விடுகிறீங்க. நன்றி ஆண்டவரே. தேவனுடைய சாட்சிகளா எங்களை மாற்றி விடுகிறீங்க. நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா, நாங்க தேவனுடைய சாட்சிகளா இருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. நாங்கள் இந்த வேளையில தேவனுடைய சாட்சிகளாய் மாறிக்கொண்டிருக்கிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய வல்ல ஆவியானவர் எங்களுடைய செயல்பட்டு ஆண்டவரே, ராத்திரி முழுவதும் எங்களிடத்திலே செயல்பட்டு ஆண்டவரே, இந்த நல்ல நாளிலும் நல்ல வேளையிலும் எங்கள் மத்தியிலே செயல்பட்டு ஆண்டவரே, எங்களை முற்றிலுமாய் உம்முடைய விருப்பத்தின்படி வணைந்து கொள்ளுகிறதினாலே நன்றி ஆண்டவரே. பரிசுத்தமாக்கி சத்தியமுள்ளவனாக்கி உண்மையுள்ளவனாக்கி ஆண்டவரே, நேர்மை உள்ளவனாக்கி எங்களை மாற்றி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஓ நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes, Holy Lord, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes, Holy Lord, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பிதாவே நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாவே நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே.
ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே, வல்லவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மேன்மை உள்ளவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதங்களிலே வீற்றிருக்கிறவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் எஸ் எஸ், ஆமென் ஆண்டவரே. என் ஊழியன் யாக்கோபை முன்னிட்டும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ராயேல் பொருட்டும் பெயர் சொல்லி உன்னை அழைத்தேன். நீ அறியாதிருந்தும் உனக்கு பெயரும் புகழும் வழங்கினேன். நானே ஆண்டவர், வேறு எவருமில்லை. என்னையன்றி வேறு கடவுள் இல்லை. நீ அறியாதிருந்ததும் உனக்கு வலிமை அளித்தேன். கதிரவன் உதிக்கும் திசை தொடங்கி மறையும் திசை வரை என்னையன்றி வேறு எவரும் இல்லை என்று மக்கள் அறியும்படி இதை செய்தேன். நானே ஆண்டவர், வேறு எவரும் இல்லை. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா. தேவரீர் என்று நீர் ஒருவர் மாத்திரம் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மற்றபடி ஆண்டவரே மரியாதை செலுத்துகிறது எல்லாம் ஆண்டவரே தேவன் இல்லை என்ற அறிவை இந்த காலையிலே நீங்க உணர்த்தினதினாலே நன்றி ஆண்டவரே. சிலர் இதுதான் தெய்வம், இவர்கள்தான் தேவர்கள், இவர்களை விட்டால் வேறு இல்லை என்று ஆண்டவரே அப்பா தங்களுடைய அறிவின் நிமித்தத்திலே பேசுகிறார்கள் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் அறிந்திருக்கிற தேவன் சதா காலத்திற்கும் தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. முடிவும் தொடக்கமும் இன்றி இருக்கிறீங்க ஆண்டவரே. தோற்றங்களுக்கு முன்பதாகவே இருந்து சகல தோற்றங்களையும் உண்டு பண்ணி எவர் எக்ஸ்டெண்டா எக்ஸ் எக்ஸிஸ்டண்டாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே அப்பா அந்த நல்ல காலங்காலமாய் இருக்கிற ஏன்ஷியன்ட் ஆஃப் ஏன்ஷியன்ட்ஸ் தேவனை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தவிர வேறு தேவன் இல்லை என்கிறது ஆமென் ஆண்டவரே எங்களுடைய விசுவாசம் ஆண்டவரே. எஸ் ஆமென் ஆண்டவரே. நாங்கள் உம்மை அறியாதிருந்த பொழுதும் நீர் எங்களுக்கு வலிமையை அளித்திருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை மீட்டுக் கொள்ளும்படியாய், எங்களை சுற்றி இருக்கிறவர்களை மீட்டுக் கொள்ளும்படியாய் ஆண்டவரே அப்பா நீர் எங்களை உம்முடைய நாமத்தினாலே அழைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இஸ்ராயேல் பொருட்டும் ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், யாக்கோபை முன்னிட்டும் ஆண்டவரே எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்க என்று ஆண்டவரே இந்த நாளிலே வசனம் சொல்லி ஆண்டவரே உனக்கு பெயரும் புகழும் வழங்கினேன் என்று ஆண்டவரே வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற வாக்கியம் சைரேசு அரசனுக்கு சொல்லப்பட்டிருந்தாலும் ஆண்டவரே இந்த காலை வேளையில வாசிக்கிற எங்களுக்கு ஆண்டவரே எங்களை விடுதலை பண்ணுகிறதும் எங்களை அடுத்திருக்கிறவர்களை விடுதலை பண்ணுகிறதினாலும் ஆண்டவரே, நாங்கள் சைரஸாய் விளங்குகிறதினாலே ஆண்டவரே, யாக்கோபையும் இஸ்ரவேலையும் முன்னிட்டு ஆண்டவரே, தேவனுடைய ஜனங்களை முன்னிட்டும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களின் முன்னிட்டும் ஆண்டவரே, அப்பா இந்த நாளிலே நாங்கள் அறியாதிருந்தும் எங்களுக்கு வலிமையை தந்து ஆண்டவரே, உம்மை அறியாத பொழுதும் ஆண்டவரே எங்களுக்கு பெயரும் புகழும் வாங்கி தந்து ஆண்டவரே, நீர் எங்களை மேன்மையான பாதையிலே நடத்தி வருகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதனாலே இந்த காலை வேளையிலும் அறிக்கையிட்டு சொல்லுகிறோம் ஆண்டவரே, நீர் மாத்திரம் தேவன், நீர் மாத்திரம் தேவன், நீர் மாத்திரம் தேவன் ஆண்டவரே. உம்மை அன்றி வேறு தேவன் இல்லை. ஆமென். உம்மை அன்றி வேறு தேவன் இல்லை. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்மை அன்றி வேறு தேவன் இல்லை ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நாளிலும் இந்த நல்ல வசனத்தை தந்து ஆண்டவரே எங்களை நீர் தேற்றி இருக்கிறதினாலே நன்றி, நன்றி, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கதிரவன் உதிக்கும் திசை தொடங்கி ஆண்டவரே மறையும் திசை வரையில் ஆண்டவரே, எஸ், வேறு தேவன் இல்லை, வேறு தேவன் இல்லை, நீர் மாத்திரம் தேவனாய் இருக்கிறீங்கப்பா, நீர் மாத்திரமே தேவனாய் இருக்கிறீங்க. எஸ் லார்ட், சகலத்திலும் மேன்மையான தேவனாய் நீங்க இருக்கிறீங்களே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அப்பா அதனாலும் இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே எங்கள் மீது உம்முடைய ஆசீர்வாதங்களை கூறி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் தாமே எங்களுக்கு ஆண்டவரே எஸ் தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, எங்களுடைய உடன் பிறப்புகள் ஆண்டவரே, அப்பா சகலரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் அனைவரின் மீதும் ஆண்டவரே, எஸ் லார்ட், எங்க ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்துவிட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய நல்ல நண்பர்களை, அவருடைய குடும்பங்களை, உடன் உழைப்பாளர்களை, அவருடைய குடும்பங்களை, உற்றார் உறவினர்களை, அவருடைய குடும்பங்களை, எங்களுக்கு அறிந்த தெரிந்த ஜனங்கள், அவருடைய குடும்பங்களை ஆண்டவரே அப்பா, சகலரை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே அவர்கள் அனைவருக்கும் நீங்க தந்துவிட்டதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய சபையையும் வள வழி நடத்துகிற பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அறிந்த தெரிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். அதனை வழிகாட்டுகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களை வளர்த்து ஆவிக்குரிய தகப்பன் மாறி உம்முடைய கரத்தில் ஒப்புக்கிடுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இவர்கள் அனைவருடைய தலை மேலும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பு, ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதினாலே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை ஜெபத்திலே நினைவு கூறுகிற அனைத்து பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே இந்த வேளையில தந்து ஜெபிக்கிறோம். தேவரீர் அவர்களை ஆசிர்வதிக்கவே ஆசிர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் வசிக்கிற இந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சொந்த தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் படிக்கிற தேசங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அந்த தேசத்தை ஆளுகை செய்கிற பிள்ளைகள், அங்கே ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஆட்சி புரிகிற பிள்ளைகள் ஆண்டவரே, அங்கே வாழ்வை கொண்டிருக்கிற பிள்ளைகள் என அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அப்படியே செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், ரட்சிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம், புது மலர்ச்சி உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். தேசம் ஆண்டவரே அப்பா பாரடைஸாய் மாறும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே நீங்க செய்து ஆண்டவரே நிலத்தின் மீது ஆண்டவரே உம்முடைய நன்மைகளை பொழிகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க ஒவ்வொருவர் மேலும் கட்டி வைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆமென் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் என ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கி படிக்கிற அறைகள், அவர்கள் தங்கி இருக்கிற இடங்கள், போகிற வழி, வருகிற வழி, கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொண்டிருக்கிறவர்கள், உறுதுணையா இருக்கிற அனைவர் மேலும் ஆண்டவரே உம்முடைய வல்ல கரம் நீண்டு ஆண்டவரே அவர்கள் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க ஒவ்வொருவர் மேலும் வைத்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நாளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய், அகமகிழ்வின் நாளாய், அக்களிப்பின் நாளாய், மனமகிழ்ச்சியின் நாளாய், மனரம்யத்தின் நாளாய் இந்த நாள் மாறி ஆண்டவரே செழிப்பின் நாளாய், வருமானத்தின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், மாட்சிமையின் நாளாய் இந்த நாள் எங்களுக்கு மாறி ஆண்டவர் இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் உம்மை ஆராதிக்கிறதும் துதிக்கிறதுமாய் ஆண்டவரே அப்பா நல்ல வேளையாய் மாற்றி விடுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவரை நாங்கள் திரும்பி வருகிற பொழுது ஆண்டவரே மன நிம்மதியோடும் பெருத்த மனநிறைவோடும் திரும்பி வரவும் ஆண்டவரே. ராத்திரி படுக்கைக்கு செல்லுகிற பொழுது ஆண்டவரே பெருத்த நிம்மதியோடு சென்று ஆண்டவரே நல்ல நித்திரை உண்டாகி நாளை காலை மீண்டும் எழும்பி உம்மை ஆரவாரத்தோடு ஆராதிக்கிற கிருபையை தேவரீர் இந்த காலை வேளையில கட்டளையிட்டு விட்டதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.